இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
மா, நைட்டு கரண்ட் போயிட்டு தூக்கமே இல்லைம்மா. செம்ம தலைவலி பாரு. சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன். ஒரே ஒரு டீ போட்டு தரியா?
டீக்கு பால் இல்லை, நீ இந்நேரத்தில் வந்து கேட்குற. இந்நேரத்தில் கடையை திறந்துருக்காது. இப்போ என்ன அஞ்சே முக்கால் ஆறு தான் ஆகுது.
ஐயோ, எனக்கு தலை ரொ எனக்கு தலை ரொம்ப வலிக்குது.
ஏழு மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
டீ சாப்பிடணும் போல இருக்கே.
அப்படியா? விடு, உனக்கு டீ தானே வேணும். இப்போ உடனே ரெடிமேடு டீ சீக்கிரமாக குயிக்காக உனக்கு பண்ணி தர்றேன்.
வர டீ தானே போட போற, அது வேண்டாம்.
இல்லை வரட்டி இல்லை, வரட்டி இல்லை, பால் ஊற்றி செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அதே மணத்தில் அதே மாதிரி நல்லா நுரையோட தழும்ப தழும்ப உனக்கு டீ செஞ்சு தரேன்.
அப்படியா?
ஆ உனக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி, பாத்திரலாம். Instant tea.
ஆமாம், அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து யார் வேணாலும் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பால் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக குயிக்காக ஒரு டீ வச்சு குடிச்சுக்கலாம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் எப்போவுமே பால் இருந்துகிட்டே இருக்காது.
ஐயோ, பத்து தடவை டீ கேட்பாங்க.
ஆ
இப்பதான் டீ ஆஃப் பண்ணி வச்சுட்டு வருவோம். ஆ, உடனே கொஞ்ச நேரத்துல யாராவது கெஸ்ட் வந்தாலும் உடனே டீ கேட்பாங்க.
கேட்பாங்க.
இல்ல யாராவது ஒருத்தர் வேலை செஞ்சு முடிச்சுட்டு டயர்டா இருக்குமா, ஒரு டீ போடுமா நீயும் கேட்ப, அப்பா கேட்பாரு திடீர் திடீர்னு.
அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நம்ம நான் செய்கிற மாதிரி நீங்கள் ரெடிமேடு டீ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குயிக்காக டீ ரெடி. வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே கிடைக்கும். இப்போ நம்ம ரெடிமேடு டீ செய்கிறதுக்கு ஒரு மிக்சி சார் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு செஞ்சு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தகுந்த அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கோங்க. நான் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இந்த இதே எந்த கப்பில் நீங்கள் டீ தூள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளும் எடுத்துக்கணும். இந்த கப்பில் முக்கால் கப்பு டீ தூள், கொஞ்சமாக இந்த அளவுக்கு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. பட்டை, ஒரு ஏழு ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி. இதுக்கு பதிலாக நீங்கள் சுக்குப்பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி சேர்க்குறேன். இதால் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஏன்னா சர்க்கரை கொஞ்சம் தூக்குதலாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சர்க்கரை எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி அடிச்சிடணும். இப்போ நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றே கால் கப்பு பால் பவுட்ரு எடுத்துருக்கிறேன்.
பால் பவுடரை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து சலிக்கணும். ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. இதை அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி லைட்டாக சக்கை இருக்கும், இது வேண்டாம், கீழே போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு பிளாஸ்கில் ஊற்றி நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம் எங்கே வேணாலும். இப்போ நான் இதில் வந்து டீ வைக்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சா இந்த ரெடிமேடு டீ பவுட்ரு இதில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா நுர கட்டி வர பாருங்க. அம்மாடியா பாருங்க, எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குதா டீ. நல்லா நுரையோட தழும்ப தழும்ப இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா நுரை கட்டி நல்லா இருக்குது. ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி விட்ருங்க. நம்ம வர டீ வச்சு குடிக்கிறத விட இது அப்படியே ஒரிஜினலாக டீ மாதிரியே இருக்கும். இதை வந்து கலக்கி விட்டுட்டு வடியெல்லாம் கட்ட வேண்டாம். ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுட்டு வடிகட்ட வேண்டாம், நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அந்த டீ தூளெல்லாம் இப்படி லாஸ்ட்டாக கீழே நின்னா கீழே நின்றுக்கும். இல்லை நீங்கள் வடிகட்டுறதுனால வடிகட்டிக்கலாம். அதாவது எங்காவது தூரம் தொலைக்கி போயிட்டீங்கன்னா நம்ம வடிகட்ட முடியாது இல்லையா? அப்போ வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் இருந்தீங்கன்னா வடிகட்டுறதுனால வடிகட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். செமையாக இருக்கும் டீ. நான் இதை வந்து ஆற்றி காட்டுறேன் பாருங்க. நல்லா எவ்வளோ நுரையோட சூப்பராக இருக்குன்னு. சூப்பரான டீ பாருங்கள். தளம்ப தளம்ப நல்லா நுரையோட செமையாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. டீ வேணுங்கிறப்ப பால் இல்லாத சமயம் எடுத்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தளம்ப தளம்ப ரெடிமேடு டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் எப்போ வேணாலும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எந்த நேரத்தில் வேணாலும் பாதி சாமத்தில் டீ வேணும்னா கூட பால் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம டீ குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்பெல்லாம் டீ வச்சு குடிச்சிக்கலாம். பெரியவங்க சின்னவங்க யாருக்கு வேணாலும் வச்சு கொடுக்கலாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
அப்படியே நம்ம வந்து பாலில் செஞ்ச டீ மாதிரியே இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. நம்ம வந்து வர டீ வச்சு சாப்பிடுவோம், அதை விட இது நல்லாயிருக்கும். வர டீ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
தலைவலின்னு சொன்னேன், எனக்கு டீ குடுக்காம எங்க அம்மா என்ன வீடியோ எடுக்க வச்சுட்டு குடிச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் பானு கேட்டால் அவளுக்கு இல்லாமல் நானே குடிச்சிட்டு இருக்கிறேன். நானே நல்லா இருக்கு.